இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராசெனிகா நிறுவனம் தயாரிச்ச கோவிஷீல்டு தடுப்பூசி தற்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அந்த தடுப்பூசியை திரும்ப பெறுவதாகவும் அந்த நிறுவனம் அண்மையில அறிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக பொது சுகாதார வல்லுநர் அமலோற்பவநாதனிடம் கேட்கலாம். வணக்கம் சார், இந்த தடுப்பூசி என்ன மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன்னா அவங்களே கூட சொல்லியிருந்தாங்க, ரத்த உறைதல், ரத்தத்துல இருக்கக்கூடிய பிளேட்லெட்ஸ் நம்பர் குறைகிறது போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனா இது அரிய வகை பக்க விளைவுகளாக தான் இருக்கும், எல்லாருக்கும் இது ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது இது தொடர்பான பீதி அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. உங்களுடைய கருத்து என்ன சார் இது தொடர்பா?
இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை பற்றிய சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த கோவிஷீல்டு வேக்சின் தயாரித்தப்போ அதனுடைய பக்க விளைவுகள் வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கோ அல்லது ரெண்டு பேருக்கோ அல்லது மூணு பேருக்கோ தான் வரும்னு சொல்லி அவர்கள் கண்டுபிடித்தார்கள். உலக சுகாதார நிறுவனமும் அவர்களுடைய ஆராய்ச்சியை ஏற்றுக்கொண்டு இந்த வேக்சினை வந்து மக்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சி அப்ரூவலும் கொடுத்தாங்க. அதன்படி தான் வந்து உலகம் முழுவதும் இந்தியாவிலும் பெரும்பாலும் கோவிஷீல்டு வேக்சின் கொடுக்கப்பட்டன. இந்தியாவிலே கோடிக்கணக்கான டோஸ்கள் கொடுக்கப்பட்டன. நானும் கோவிஷீல்டு தான் எடுத்துக்கிட்டேன், என்னுடைய குடும்பத்துக்கும் கோவிஷீல்டு தான் எடுத்துக்கிட்டோம். ஆகவே மக்கள் வந்து இதனுடைய லாங் டேர்ம் எஃபெக்ட்ஸை கண்டு பயப்பட வேண்டாம். இந்த இரத்த கட்டியும் சரி, இந்த மூளையை பாதிக்கும் குல்லியன் பாரே சின்ரோம் என்ற ரெண்டாவது சைடு எஃபெக்ட் இதுவும் சரி, வந்தால் மூணு நாளைக்குலேருந்து இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே தான் வரும். அதுக்கு தாண்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நாம் ஊசி போட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆகவே கோவிஷீல்டுனால் இனிமேல் இரத்த கட்டி வருமா அல்லது வேறு ஏதாவது மாரடைப்பு வருமா என்று மக்கள் வந்து அனாவசியமாக பீதி அடைய வேண்டாம். எது வந்தாலும் இருபது இருபத்தோரு நாளைக்குள்ளே வந்தாகணும். நாம் ஊசி போட்டு வருடங்கள் கடந்து விட்டது. ஆகவே கோவிஷீல்டினுடைய பக்க விளைவுகள் வந்து இப்போ வரும் என்று நினைத்து மக்கள் யாரும் அனாவசியமாக கவலைப்பட வேண்டாம். இந்த ஊசியை போட்ட ஒரு டாக்டராக நான் சொல்கிறேன், என் குடும்பத்துக்கும் ஊசி போட்டிருக்கேன். ஆகவே நான் அந்த ஊசியை பற்றி முழுவதும் படிச்சுட்டு தான் போட்டேன். ஆகவே அனாவசியமான பயங்கள் வந்து மக்கள் மத்தியில் வேண்டாம். இதனால் வந்து லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை. சைடு எஃபெக்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி ஒன்று ரத்த கட்டி, இன்னொன்று குலியன் பாரே சின்ரோம். இது ரெண்டும் வந்தால் மூணுலேருந்து இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே வரும். நம்ம ஊசி போட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து அச்சம் வேண்டாம்.
லண்டன் நீதிமன்றத்துல இது தொடர்பாக ஒருவர் வழக்கு தொடர்ந்த போது முதல்ல ஆஸ்ட்ராசெனிகா நிறுவனம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த விளைவுகளையும் இந்த தடுப்பூசி ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு அவங்களே ஒப்புக்கொண்டாங்க, சில அரிய வகை பக்க விளைவுகளை இது ஏற்படுத்தும் அப்படின்னு. இப்ப அந்த வழக்கு எந்த நிலையில இருக்கு சார்?
இங்கிலாந்தில் தான் இந்த தடுப்பூசியை இங்கிலாந்தில் இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்சாங்க. ஆகவே இங்கிலாந்தில் முதல்ல இந்த ஊசியை வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ இங்கிலாந்தில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ஊசியினுடைய விளைவுகள்னால ஒரு எண்பத்தி ஓரு இறப்புகள் நடந்திருக்குன்னு சொல்லி அதில் ஐம்பத்தி ஓரு பேர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு ஆடி சென்று கொண்டிருக்கிறார்கள். காம்பன்சேஷன் கேட்டு கம்பெனி மேலே கேஸ் போட்டு வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து இதனுடைய பின்னணி. இந்த வேக்சினை வந்து வெறும் கமர்ஷியல் ரீசனுக்காக மட்டும் அவங்க வித்ரா பண்ணியிருப்பாங்கன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. வேறு ஏதாவது ரீசன் இருந்திருக்கும். அவர்கள் கொடுத்த டாட்டா சரியா இல்லையான்றதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இப்போதைக்கே நமக்கு என்ன பொறுப்புனா, ஒன்றிய அரசு வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி செஞ்சாகணும். இந்தியாவில் எத்தனை கோடி மக்களுக்கு வந்து கோவிஷீல்டு போட்டார்கள், அதில் யார் யாருக்கு எவ்வளோ பேருக்கு பக்க விளைவு ஏற்பட்டது, அந்த பக்க விளைவுகளால் நிரந்தர பாதிப்பு ஏதாவது இருந்ததான்னு சொல்லி ஒரு விளக்கமான அறிக்கையை வந்து ஒன்றிய அரசு கொடுத்ததுன்னா மக்கள் வந்து இந்த வீண் பயத்துக்கு ஆளாக மாட்டார்கள். இதை ஒன்றிய அரசை நான் எனது வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
இந்தியாவில் அதிக நபர்கள் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்தி இருக்கிறாங்க. அதற்கான டேட்டா இந்திய அரசிடம் இருக்கிறதா? இந்தியாவில் யாருக்காவது இது மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கா? கோவிஷீல்டு செலுத்தி அவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கா? அது தொடர்பான டேட்டா இருக்கா சார் நம்ம கிட்ட?
கோவிட் வந்து உலக சுகாதார நிறுவனம் கணக்குப்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட நாலரை கோடி மக்களுக்கு வந்தது. அதில் வந்து அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர் கோவிட் வியாதினால் இறந்துருக்காங்க. ஆனால் வேக்சின் போட்டதுனால நம்ம லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்றிருக்கிறோம். ஆனால் இந்த வேக்சின் போட்டதுனால யாருக்காவது பக்க விளைவு ஏற்பட்டதா என்று சரியான கணக்கு எனக்கு தெரியல. இந்த சரியான கணக்கை ஒன்றிய அரசு கொடுத்ததுன்னா மக்களுக்கு எந்தவித பயமும் இருக்காது. இதை ஒன்றிய அரசு நமக்கு கண்டிப்பாக செய்யணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.